Green card வச்சிருக்கவங்களுக்கு அடுத்த ஒரு எச்சரிக்கையா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இனிமே Green card வச்சிருந்தாலும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் தற்போது americaவுல நிலவிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது americaவுல என்ன சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில uscis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு ஒரு எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல Green card holders ரொம்ப எச்சரிக்கை கொடுக்கிற விதமாவும், இனிமே Green கார்டுக்கு அப்ளை பண்றவங்களுக்கும் இன்னும் புதிய சிக்கல்கள்லாம் வரும் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் விண்ணப்பதாரர்கள் பாதிக்கப்படுறதுக்கும் அங்க இருக்கக்கூடிய Green card ஹோல்டர்ஸும் வந்துட்டு ரொம்ப ஒரு பயத்திலேயே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா இவ்ளோ பில்டப் கொடுக்குறீங்களே, அப்படி அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்ற அளவுக்குலாம் இங்க சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு காலத்துல, அதாவது trump ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு Green card வச்சிருந்தா போதும், அங்க வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நம்ம ஏன்னா அங்கேயே வந்து நிரந்தரமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வெளிநாடுகள்ல இருந்து americaவுக்கு போகக்கூடிய ஒரு மக்களுடைய மனநிலையாவும் இருந்தது. ஆனா இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படின்னு பார்க்கும்போது அங்க படிக்கிறதுக்கு போனாலும் சரி, வேலை செய்யறதுக்காக போனாலும் சரி, அங்கேயே Green கார்டை வச்சிருந்தாலும் சரி, இல்ல Green card விண்ணப்பிச்சிருந்தாலும் சரி, நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு வித பதற்றமும் பயமும் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தற்போது நிலவிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, அப்படி என்னதான் பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமைப்பு Green card வச்சிருக்கவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, Green card வச்சிருந்தாலும் அனைவரும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இங்க விருந்தினர்களா வந்திருக்கீங்க, சோ அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க, எல்லா விஷயங்கள்லயும் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு இருக்காதீங்க, ஒரு விருந்தினரா வந்தா எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்துக்கோங்க அப்படின்னு பயங்கரமா எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது சட்டவிரோதமா குடியேறி இருக்காங்க, எந்த ஒரு ஆவணமும் இல்லாம குடியேறி இருக்கவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஒரு பயந்த நிலையில இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எப்பனாலும் வந்து அவங்கள தடுப்பு காவல்ல வைக்கலாம், நாடு கடத்தலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. நம்ம கிட்ட Green card இருக்குப்பா, நம்ம வந்து கொஞ்சம் சேஃபா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை மாறி இப்போ Green card ஹோல்டர்ஸுக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சோ நீங்க வந்து இங்க விருந்தினர்களா தான் வந்திருக்கீங்க, சோ அந்த வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம americaவுடைய தேசிய பாதுகாப்பு, பொது பாதுகாப்பு இதுக்கெல்லாம் அச்சுறுத்தல் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்தஸ்து, அதாவது Green கார்டே வச்சிருந்தாலும் நீங்க எப்பனாலும் உங்களுடைய Green கார்டை ரத்து செஞ்சு நாங்க உங்களை நாடு கடத்துவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. அதாவது சமூக ஊடகங்கள்ல ஒரு சின்ன லைக் போடுறது, ஒரு சின்ன கருத்து போடுறது கூட உங்களுடைய விசாவை ரத்து செஞ்சு நீங்க வந்து நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இனிவரும் காலங்கள்ல இது இன்னும் கடுமையாக்கப்படும், இதை வந்து தொடர்ந்து வந்து நாங்க செயல்படுத்துவோம், அதற்கான ஒரு கண்காணிப்பு அப்படின்றது இன்னும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த USCIS அமைப்பு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க கிரீன் கார்டுக்காக விண்ணப்பத்தை வந்து கொடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய சோசியல் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே அதுல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க வெளியே விடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இனிவரும் காலங்கள்ல கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க வெளி இது பண்ணா மட்டும்தான், அதை எல்லாமே நாங்க செக் பண்ணிட்டு மட்டும்தான் உங்களுக்கு கிரீன் கார்டு கொடுக்கலாமா கொடுக்க வேணாமான்றதை நாங்க முடிவு பண்ணுவோம். அப்படி நீங்க கொடுக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய கிரீன் கார்டு விண்ணப்பம் வந்து ரத்து செய்யப்படும். அதுக்கப்புறமா உங்களுடைய விசாரத்து அப்படின்னு அடுத்தடுத்த நடவடிக்கைகள்ல நாங்க தொடர்ந்து நடந்துகிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் கிரீன் கார்டு விண்ணப்பதாரர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு தகவல்களும் அடுத்தடுத்து வெளிவந்திருக்கு. இந்த நிலையில இப்போ ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அதாவது அமெரிக்காவில பல ஆண்டுகளா வசிச்சுட்டு அங்க கிரீன் கார்டு வச்சிட்டு இருக்கவங்க, இல்ல கிரீன் கார்டுக்காக விண்ணப்பம் பண்றவங்க, இல்ல புலம்பெயர்ந்தவர்களே வந்து பல ஆண்டுகளா வந்து வச்சுட்டு அங்கேயே இருந்து அங்கேயே குழந்தைகள் பெற்று இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா இவங்களுடைய பேச்சு சுதந்திரம் அப்படின்றது பறிக்கப்படுதா, இல்ல இவங்களுக்கான ஒரு உரிமைகள், ஒரு ஏதாவது இவங்க கேஸ் வந்து அவங்களுடைய விசா வந்து ரத்து செய்யப்பட்டா கூட கேஸ் போட முடியாத ஒரு நிலை ஏற்படுதா அப்படின்னு அடுத்து அடுத்து கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம மாணவர்களுடைய நிலை அப்படின்றதும் வந்து நாளுக்கு நாள் வந்து அவங்களுடைய விசா ரத்து அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சோ இந்த மாதிரி நிலைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்போது இப்போ கிரீன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் அடுத்த பிரச்சனையா ஒரு எச்சரிக்கையாவும் கொடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அங்க கிரீன் கார்டு வச்சிருந்தாலும் நமக்கு சேஃப் இல்லாத ஒரு நிலைதான் ஏற்படுதா அப்படின்னும் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சோ இந்த அமெரிக்கா குடியுரிமை மற்றும் குடியேற்ற மையத்துடைய இந்த ஒரு எக்ஸ் பதிவு அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியையும் கிரீன் கார்டு ஹோல்டர் மத்தியில ஒரு பெரிய அச்சத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு.